பெண்களுக்கு மார்பகங்கள் பெருசாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். இந்த மாதிரி பெண்களுக்கு மார்பகங்கள் ஏன் பெ ரொம்ப பெருசாக வளருது, அதனால் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் என்ன, அதை வந்து மார்பகத்தோட சைஸை குறைக்கணுன்னா அவங்க என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். Hi, I am Doctor Kovarthini from Ko Cosmetic Surgery Centre, Coimbatore. பெண்களுக்கு வளரும் பருவத்தில், அதாவது பியூபர்ட்டின்னு சொல்லுவாங்க, அந்த பீரியடில் ஹார்மோன் லெவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சீராக இல்லாமல் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஹார்மோன் லெவல் அதிகமாகும் போது தான் இந்த மாதிரி பிரெஸ்ட் வந்து ரொம்ப ப்ராலிஃபரேட் ஆகிட்டு பெருசாகுது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்புக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரெஸ்ட் பெருசாகுது, பெருசாயிடுச்சு டாக்டர்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா குழந்தை பிறப்பும் போது நம்ம ஹார்மோன் லெவல்லாம் வந்து மாறுறதுனாலையும் இந்த மாதிரி பிரெஸ்ட் வந்து பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிரெஸ்ட் பெருசாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மெயினாக back pain and neck pain சிவியராக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இந்த சின்ன பொண்ணுங்கள்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பே ஒரு கூண் உளுந்த மாதிரி ஆகிடும். என்னென்னா இந்த ஹெவி பிரெஸ்டோட ட்ராகிங் ஃபோர்ஸ்னால் அவங்க ஷோல்டரை இப்படி சுருக்கி சுருக்கி பண்ணி அவங்களுக்கு அந்த பாஸ்சரே மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொட்டீனாக அவங்களோட ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிலாம் அவங்களால பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது. ப்ளஸ் வந்து ரொட்டீன் எக்ஸசைசஸ் பண்ண முடியாது. அவங்களால வந்து ஃபிட்டான ட்ரெஸ் வாங்கி போட முடியாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, டாக்டர் எனக்கு ரொம்ப ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டி இருக்குது, இந்த ஹெவி பிரெஸ்ட் இருக்கனால என்னால் ப்ரீத் பண்ண கூட கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த அண்டர் the breast வந்து அவங்களால ட்ரையாகவே வைக்க முடியாது அந்த இடத்த, ஹெவி பிரெஸ்ட்டாக இருக்கிறதுனால. அதனால் ஒரு மாதிரி ஈரம் கோத்து கோத்து அந்த இடத்துல வந்து இன்ஃபெக்ஷன், ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரியும் வந்து ஒரு சிலரை நான் பார்த்துருக்கேன். அப்புறம் இன்னும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி பிரெஸ்ட்டில் இழுத்து பிடிக்கிறதுக்காக பிரேசியர் டைட்டாக போட்டு போட்டு அந்த ப்ரா ஸ்ட்ராப் கூட ஸ்கார் மார்க்ஸ் மாதிரி ஆனதையும் நான் பார்த்துருக்கேன். இப்போது யார் யாரெல்லாம் இந்த பிரெஸ்ட் ரெடியூஸ் பண்ணுற ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், அதாவது இந்த சர்ஜரிக்கு வந்து ஏஜ் is no பார். எந்த ஏஜில் இருக்கிறவங்களும் இந்த சர்ஜரி பண்ணிக்கலாம். அதாவது அவங்களுடைய கஷ்டங்கள் வந்து எவ்வளோ சிவியராக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அன்மேரிட் கேர்ள்ஸும் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சைல்டு இருக்குது, இன்னொரு சைல்டு நாங்கள் இன்னொரு பிளான் பண்ணுறோம் டாக்டர் அப்படின்னு இருக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். இல்லை குழந்தைங்க வந்து பிறந்து முடிஞ்சிருச்சு டாக்டர் அதுக்கப்புறம் பண்ணிக்கிறேன்னாலும் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இதில் ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, ஒரு டெலிவரி ஆயிருக்கு, அவங்க வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா, அதாவது லாக்டேட்டிங் மதர்ஸ், இவங்க வந்து பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி லாக்டேட்டிங் பீரியடில் பார்த்தீங்கன்னா பிரெஸ்ட்டு ப்ராலிஃபரேட் ஆகி பெருசாக தான் இருக்கும். பட் அந்த லாக்டேஷன் பீரியட் முடித்ததுக்கப்புறம் அந்த பிரெஸ்ட் வந்து சுருங்கி சின்னதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் லாக்டேட்டிங் பீரியடில் பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போது பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணிக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணிட்டிங்கன்னா நீங்கள் எதை எதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்கார் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸ்கார் பார்த்திங்கன்னா மூணு விதமான ஸ்கார் வரும் இந்த மாதிரி பிரெஸ்ட் ரிடக்ஷனில். ஒன்று வந்து ஏரியோலா சுற்றி, அதாவது பெரி ஏரியோலார் ஸ்கார், ஏரியோலாவை சுற்றி வர ஸ்காருக்கு பேர்.
இன்னொரு ஸ்கார் வந்து பார்த்திங்கன்னா லாலிபாப் ஸ்காருன்னு சொல்லுவாங்க. ஏரியோலாவை சுற்றியும் வரும், அப்புறம் வேர்ட்டிக்கலாக ஒரு லைன் வரும். அந்த மாதிரி இருக்கிற ஸ்காரை லாலிபாப் ஸ்காருன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா anchor type scar or inverted T ஸ்கார்னு சொல்லுவாங்க. ஏரியோலாவை சுற்றி ஒரு ஸ்கார் வரும், ப்ளஸ் வேர்ட்டிக்கல் ஸ்கார் ஒன்றும் ஹரிசான்டல் ஸ்கார் ஒன்றும் வரும். இப்போது யார் யாருக்கு எந் எந்தெந்த மாதிரியான ஸ்கார் வரும் அப்படின்னா, ஒரு minimal amount of breast reduction பண்ணுறோம் அப்படின்னா அந்த பெரியேரியோலர் ஸ்கார்லேயே நம்ம பண்ணிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் ஹியூஜ் பிரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லாலிபாப் ஸ்கார்லேயோ இல்லை ஹெவி பிரெஸ்ட் இருந்ததுன்னா இன்வெர்டட் டி ஸ்காரோ வர மாதிரி பண்ணுவோம். பட் என்னென்னா இதில் வந்து என்ன மாதிரியான ஸ்கார் வருங்கிறத உங்களோட சர்ஜன் தான் டிசைட் பண்ணுவாங்க. Depending upon the your size of the breast and எவ்வளோ எக்ஸஸ் ஸ்கின் இருக்குது, எவ்வளோ ரிமூவ் பண்ண போகிறோம், உங்களோட விருப்பம் என்ன, எவ்வளோ பிரெஸ்ட்டு சைஸை நீங்கள் ரெடியூஸ் பண்ண விரும்புகிறீங்க, இதையெல்லாம் பொறுத்து உங்களோட சர்ஜன் வந்து அதை வந்து என்ன மாதிரியான ஸ்காரில் அதை பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், டாக்டர் இந்த சர்ஜரி பண்ணால் நிப்பிள் சென்சேஷன் பாதிக்கப்படுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இந்த நிப்பிள் சென்சேஷன் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் எல்லாருக்கும் பாதிக்கப்படுறதில்ல, ஒரு சிலருக்கு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று பிரெஸ்ட் ஃபீடிங். பிரெஸ்ட் ஃபீடிங் வந்து நம்ம தாராளமாக ரீட்டைன் பண்ண முடியும். இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷன் பண்ணும்போது பிரெஸ்ட் ஃபீடிங் தாராளமாக ரீட்டைன் ஆகும். பட் நம்ம ஒரு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் ஆஃப் டிஷ்யூ வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறதுனால பிரெஸ்ட் ஃபீடிங் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்க ஒழிய பட் பிரெஸ்ட் ஃபீடிங் கண்டிப்பாக ரீட்டைன் ஆகும். இப்போ இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷன் சர்ஜரி பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அந்த மாதிரி ஆகும். நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ், அதாவது ஒன் டே நீங்கள் ஹாஸ்பிட்டலில் தங்க தேவை இருக்கலாம். ரெக்கவரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேஜராக பெயின் வந்து போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பெயின் அவ்வளோவா இருக்காது. ஒரு ஒன் வீக்கில் வந்து உங்களோட routine one week to ten days அந்த மாதிரி சொல்லலாம். உங்களோட ரொட்டீன் ஆக்டிவிட்டியை நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸ்காரெல்லாம் செட்டில் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்வெல்லிங் அண்ட் ஸ்கார் இதெல்லாம் செட்டில் ஆகிறதுக்கு it takes three months அந்த மாதிரி ஆகும். இமீடியட்டாக போஸ்ட் ஆப்ரேட்டிவ் பீரியடில் நாங்கள் ஒரு கார்மெண்ட் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். அது வந்து டைட்டாக உங்களுக்கு அந்த பிரெஸ்ட்டை வந்து ஸ்வெல்லிங் இல்லாமல் பிடிக்க இழுத்து பிடிக்கிறதுக்காகவும் ரொம்ப மறுபடியும் தொங்கி வராமல் இருக்கிறதுக்காகவும் ஸ்கார் நல்லா ஃபார்ம் ஆகிறதுக்காகவும் கொடுக்குறது. அந்த கார்மெண்ட்டை வந்து நீங்கள் ஒரு six weeks to eight weeks அந்த மாதிரி வேர் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆப்ரேட்டிவாக உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் வரலான்னா, ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா பெயின். பெயின் வந்து ரொம்ப டாலரபுளாக தான் இருக்கும். ரொம்ப சிவியர் பெயின் இருக்காது. அதுக்கு பெயின் கில்லர்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க உங்களுக்கு. இன்ஃபெக்ஷன் ஆகலாம். இன்ஃபெக்ஷன் மைல்டு சூச்சர் சைட்டில் சின்ன சின்ன வூண்ட் ஹீலிங் இஷ்யூஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுவும் வந்து உங்களுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் நல்லா ஹீல் ஆகிடும். தென் பார்த்தீங்கன்னா ஸ்கார் ஹைப்பர்ட்ரோஃபி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஸ்கார் ஹைப்பர்ட்ரோஃபி எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு நீங்கள் அதுக்கு போஸ்ட் ஆப்ரேட்டிவாக லேசர் ட்ரீட்மெண்ட் அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். தென் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இந்த பிரெஸ்ட் ரிடக்ஷன் ப்ரொசீஜர் வந்து மோஸ்ட் ரிவார்டிங் ப்ரொசீஜராக இருக்கும் லேடிஸ்க்கு. ரொம்ப நெக் பெயின் அண்டு ஷோல்டர் பெயினோட கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரிவார்டிங் ப்ரொசீஜராக இருக்கும். இப்போ உங்களுக்கு பிரெஸ்ட் ரிடக்ஷன் ப்ரொசீஜர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் ஒரு பிளாஸ்டிக் சர்ஜனை போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ ஹெவி பிரெஸ்ட் இருக்குது, எவ் எவ்வளோ அளவு உங்களுக்கு குறைக்கணும், என்ன மாதிரியான ஸ்கார் வரும், அதையெல்லாம் வந்து டீட்டெயிலாக அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். Thank you.